இறையேசுவின் அன்பு சகோதரமே, மே மாதம் 3ஆம் நாள் இன்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் அல்பேயுவின் மகன் புனித யாக்கோபு என்பவரை நினைவு கூறுகின்றோம். யார் இந்த யாக்கோபு? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். அல்பேயுவின் மகனான புனித யாக்கோபு என்பவர் இயேசு கிறிஸ்துவின் 12 திருத்தூதர்களுள் ஒருவர். இவர் அல்பேயுவின் மகன் யாக்கோபு என்றே அனைத்து ஒத்துமை நற்செய்தி நூல்களிலும் உள்ள திருத்தூதர்களின் பட்டியலில் அழைக்கப்படுகிறார். இவரை பற்றி விவிலியத்தில் அதிகம் இடம் பெறவில்லை. இவர் புதிய ஏற்பாட்டில் 4 முறை மட்டுமே குறிக்கப்படுகிறார். செபெதேயுவின் மகன் யாக்கோபுவிடமிருந்து பிரித்து காட்ட இவர் சிறிய யாக்கோபு அல்லது சின்ன யாக்கோபு என்று அழைக்கப்படுகிறார். இப்பெயரே இவருக்கு பாரம்பரிய சுவடுகளிலும் உள்ளது. இவர் பாரம்பரியத்தின்படி எகிப்தில் மறைப்பணி ஆற்றும்போது சிலுவையில் அறையுண்டு கொல்லப்பட்டார் என்பது மரபு. இவ்வாறு இயேசுவின் சீடராக விளங்கி நற்செய்தியை பலருக்கும் அறிவித்த இப்புனிதரை கொண்டாடும் நாமும் இவரை போல் வாழ இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.